தமிழர்களின் திருநாளாம் தை திருநாள் தமிழகம் முழுவதும் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. பொங்கல் தமிழ்நாட்டின் மிகவும் புனிதமான அறுவடை பண்டிகைகளில் ஒன்றாகும். இந்நிகழ்வு சூரியக் கடவுளை முதன்மையாக வைத்து கொண்டாடப்படுகிறது. தமிழகம் முழுவதும் அனைத்து பகுதிகளிலும் சிறுவர் சிறுமியர்களுக்கு கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகள் முதலியன நடத்தப்பட்டு பொங்கல் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கோவை சரவணம்பட்டி பகுதி கலைஞர் அறக்கட்டளையின் சார்பில் நாற்பத்தி நான்காம் ஆண்டு பொங்கல் விளையாட்டு விழா கழக கொடியேற்றத்துடன் துவங்கப்பட்டது. போட்டிகளில் சிறுவர் சிறுமியர், பெண்கள், ஆண்கள் என தனித்தனியாக விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் செட்டில் கார்க், மராத்தான் போட்டி, ஆண்களுக்கான லக்கி கார்னர் போன்றவை முக்கியமானது. இப்போட்டியை கோவை பாராளுமன்ற உறுப்பினர் திரு கணபதி ராஜ்குமார் அண்ணன் அவர்கள் துவக்கி வைத்தார்கள். மாலையில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் வடக்கு மாவட்ட செயலாளர் திரு தொண்டாமுத்தூர் அரவி அவர்கள், தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு டி பி எஸ் அவர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு ஏ பி நாகராஜ் அண்ணன் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு அருண்குமார் அவர்கள், மாவட்ட கவுன்சிலர் திரு ஆனந்தன் அவர்கள், மாவட்ட துணை செயலாளர் திரு அசோக் பாபு, திரு தியாகு, திரு செல்வராஜ், காளப்பட்டி திரு பொன்னேரி, திரு மயில்சாமி, திருமதி கோமளவள்ளி, திரு கந்தசாமி, திருமதி பூங்கொடி, திரு சோமசுந்தரம், திரு ஜனார்த்தனன், திரு இராஜசேகர், திரு கோபால் கந்தசாமி, திரு முரளிதரன் ஆகியோர் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார்கள். கூட்டத்திற்கு முன்னாள் பகுதி செயலாளர் திரு மாணிக்கம் என்ற மருதாசலம் வரவேற்புரையாற்றியும் கூட்டத்திற்கு பகுதி செயலாளர் திரு சிரவேயு சிவாகு எ பழனிசாமி தலைமை தாங்கியும்.